इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அசாம், திரிபுரா அந்த பகுதியில் இவங்க போட்டியே போடல. அங்கே ஒரு 50 சீட்டுக்கு மேலே 100 சீட்டுக்கு மேலே போயிடுச்சு. எடுத்த எடுப்பில் போட்டியே போடாமல் போயிடுச்சு. அப்புறம் வந்து தெற்கு பகுதி கம்ப்ளீட்டாக இல்லை. அப்புறம் எங்கே இவங்க ஜெயிக்கிறதா இருக்காங்க? ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில். அதில் என்ன ஒரு இது வந்து கருத்து கணிப்பு என்ன வந்திருக்குதுன்னா, தேர்தல் நேர்மையாக நடந்ததுன்னா குஜராத்திலே ஜெயிக்க மாட்டேன்னு வந்துருச்சு. அதில் தான் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வர்றதெல்லாம் தள்ளி போயிருக்கு. இந்தியா கூட்டணி வேண்டான்னு சொன்னாக்க வரக்கூடியதுன்னு சொல்லிட்டு யாருன்னு சொல்லி மோடி ஃபோட்டோவும் அமித்ஷா ஃபோட்டோவையும் நிர்மலா சீதாராமன் ஃபோட்டோவையும் அப்படி போட்டிங்கன்னாவே போதும். அண்ணாமலை ஃபோட்டோவையும் போட்டிங்கன்னாவே போதும். நாங்கள் வேண்டாம் என்றால் இவர்கள் வருவார்கள், இப்போ நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டா போதும். அப்புறம் மக்கள் பார்த்துக்குவாங்க. எது உங்களுக்கு வேணும்? பிறப்புக்கும் எல்லா உயிர் யாதும் ஊரே யாவரும் கேடீர் வேணுமா? மனுவாதி குலத்துக்கு ஒரு நீதி, வர்ணாசிர தர்மம் வேணுமா? அதுதான் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டே விஷயம். இதில் எது வேணுங்கிறது நீங்கள் தேர்ந்தெடுத்து.
இப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஏழை பெண்களுக்கு 1 லட்ச ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியம் இல்லாதது, அவ்வளோ பணம் முதல்ல நாட்டில் இருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் சாதாரணமாக எல்லாருக்குமே எழுதுல.
எல்லாருமே 15 லட்சம் கொடுக்குறான்னு போது அக்செப்ட் பண்ணீங்களே, 1 லட்சம் கொடுக்குறதுக்கு இத்தனை எனக்கு கேள்வி கேட்குறீங்களே. 15 லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு ஆள் 56 இன்ச்சு மார்பழகிற ஒருத்தர் சொல்லி தமிழ் படம்ன்ற ஒரு படத்தில் தான் காட்டுவாங்க. இவருடைய பிணவரைன்னு போட்டு அந்த பிணத்தை வந்து முதல் பணத்தை கொண்டு அவர் தலைமையில் வந்து இது பண்ணுறதெல்லாம் அந்த சினிமாவில் கிண்டலாக காட்டினது இன்றைக்கி மோடி ஆட்சியில் நடக்குது இல்லை.
Tamil Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல்வேறு அரசியல் விவாதங்கள் குறித்து விவாதிக்கிறதுக்காக மருத்துவர், அரசியல் விமர்சகர் திரு Kantharaj அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார். சார், காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை இந்தியா முழுக்க ஒரு பெரும் பரபரப்பாக பேசப்படுது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் கூட அந்த தேர்தல் அறிக்கை குறித்து நிறைய பேர் பேசுகிறாங்க. இந்த தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது இவ்வளவு நாளும் காங்கிரஸ் பேசுனது மாற்றி இன்னைக்கு பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
என்ன மாற்றி பேசுனாங்க அதை முதல்ல சொல்லுங்க.
இல்லை, இப்போ பாண்டேலாம்
அவங்க முன்னாடி என்ன பேசுனாங்க, இப்போ என்ன மாற்றி பேசுனாங்கங்கிறத சொல்லுங்க, அப்புறம் அதுக்கு வழக்கம் சொல்லுங்க.
இப்போ பலரும் என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் வந்து இன்னைக்கு இந்த கோரிக்கைகள் எல்லாம் காங்கிரஸை நோக்கி தான் கடந்த காலத்தில் போராட்டங்கள் கோரிக்கைகள்லாம் முன் வச்சாங்க.
அப்படி பொதுவாக சொல்லக்கூடாது, அப்படி பொதுவாக சொல்லக்கூடாது. நான் சொல்கிறேன், மோடி குடும்பம், அம்பானி அதானி குடும்பம், பாஜக அவங்க இதுதான் எல்லாமே பண்ணாங்க, அதை நோக்கி தான் எல்லாரும் போகிறாங்க. சொன்னால் ஒத்துக்குவீங்களா?
ஒத்துக்க முடியாது.
அப்புறம் பொத்தாம் பொதுவில் சொல்லாதீங்க. காங்கிரஸ் எதை பண்ணிச்சு, எதை நோக்கி மக்கள் எதிர்த்து பேசுகிறாங்க, அதை சொல்லுங்கள், பதில் சொல்லுங்க.
இல்லை, இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருக்குது.
சரி
காங்கிரஸோட இன்னைக்கு எல்லா மாநில வாரியாகவும் அது கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி,
காங்கிரஸ் ஏன் இவ்வளவு நாளும் அது பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
காங்கிரஸ் இவ்வளோ நாள் இருந்தபோது இந்த பிரச்சனை வரல.
இடஒதுக்கீடுகள் இருந்தது. சாதிவாரி கணக்கெடுக்க தேவை. ஆனால் அன்றைக்கே கேட்டாங்க. ஆனால் கேட்குறதுக்கு முன்னாடி இந்த இடஒதுக்கீடெல்லாம் வந்துருச்சு, மக்கள் இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உங்கள் நீங்கள் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த குரூப் என்ன பண்ணுச்சு? முஸ்லீம்களுக்கு இடம் கிடையாது, சிஏஏன்னு ஒன்று கொண்டு வர்றாங்க.
ஆமாம்.
நான் திங்கிற சோறில் இருந்து, நான் போடுற ட்ரெஸ்ஸில் இருந்து, நான் கும்பிடுற சாமியில் இருந்து, நான் பேசுகிற மொழியில் இருந்து, எல்லாத்துலேயும் என் நிறத்தில் இருந்து, என் இனத்தில் இருந்து, எதில் வந்து அவங்க கை வைக்கல. காங்கிரஸ் ஒன்று தேர்தல் அறிக்கை ஒன்று வெளியிட வேண்டியதில்லை, ஒரே லைனில் பிடிக்கலாம். பாஜக செய்த தீங்குகளை நாங்கள் நீக்குவோம் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, வேற ஒன்றும் வேண்டியதில்லை. ஆனால் அது அவ்வளோ சுலபம் இல்லை. ஏன்னா அவங்க பண்ணியிருக்கிற டேமேஜ் இன்னும் 100 வருஷத்துக்கு தாங்க. இன்னும் ஒரு சுலபத்தில் அது போகிற விஷயம் இல்லை. நீங்கள்லாம் என்ன ஆக போகிறீங்களே தெரில, ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் மறுபடியும் மோடி வந்தாருன்னா உங்கள் யூடியூபெல்லாம் ஒழிச்சிடுவார். நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல. பாருங்கள், இப்போ உங்களை அறியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. அதே ஜீசஸ் சொன்னது தான், தங்களை அறியாமல் செய்ததற்கு இவர்களுடைய பாவங்களை மன்னியுங்கள் தான் நாங்கள் ஜீசஸ் சொன்ன மாதிரி தான் நாங்கள் சொல்ல முடியும். இதெல்லாம் தெரியாமல் கூட அடுத்தது பாரதியார் சொன்னது, கஞ்சை குடிப்பதற்கில்லார் அதன் காரணம் இது என்ற அறிவும் இல்லார். அதுதான் இப்போ உங்களை எல்லாம் பார்த்தா எங்களுக்கு ஏன்டா நமக்கு சோத்துக்கு வழி இல்லைங்கிறதுக்கு காரணம் கூட அவனுக்கு தெரியாமல் பிச்சை எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட ஆள் நம்ம ஆள். இந்த நிலை கெட்ட மனிதரை நினைந்து விட்டேன். உங்களுக்கு வந்திருக்கிற ஆபத்தை பற்றி கவலைப்படல, நாங்களாம் முடிஞ்சு போனவங்க. ஆனால் அந்த ஆபத்துக்கு காரணம் நாங்கள் தான். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான மனித இன விரோதிகிட்ட அந்த ஆட்சியை நம்ம கொடுத்துட்டோம். அது கொடுத்ததுக்கு நாங்கள் காரணம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, ஒரு கட்சியை வந்து இல்லாமல் பண்ணியிருக்கணும். அதை நாங்கள் பண்ணாமல் விட்டது எங்களுடைய தவறு. அதுக்கு உங்ககிட்ட எல்லாம் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை ஒன்றும் தேவையே இல்லை, ஒரே லைன். ஸ்டாலினு கூட அதான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் பிரச்சாரத்தில் பெருசாக பேச வேண்டியதில்லை. இந்தியா கூட்டணி வேண்டான்னு சொன்னாக்கா வரக்கூடியதுன்னு சொல்லிட்டு யாருன்னு சொல்லி மோடி ஃபோட்டோவும் அமித்ஷா ஃபோட்டோவையும் நிர்மலா சீதாராமன் ஃபோட்டோவையும் அப்படி போட்டிங்கன்னாவே போதும், அண்ணாமலை ஃபோட்டோவையும் போட்டிங்கன்னாவே போதும். அப்புறம் மக்கள் எங்கே போகிறாங்கன்னு பார்த்து நீங்கள் ஒன்றும் பேச வேண்டியதில்லை. நாங்கள் வேண்டாம் என்றால் இவர்கள் வருவார்கள், இப்போ நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் சொல்லிட்டா போதும், அப்புறம் மக்கள் பார்த்துக்குவாங்க. இவ்வளவு நான் எதை அடிப்படையில் சொல்கிறேன்னா, தேர்தல் நேர்மையாக நடந்தால் இது நடக்கும்.
ஸ்டாலினே என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவுடைய கோரிக்கைகளை வந்து காங்கிரஸ் வந்து தேர்தலுக்கு முன்னாடியே ஏற்றுக்குச்சு, இதுவே திமுகவுக்கான ஒரு வெற்றி அப்படின்னு சொல்கிறாரு.
வெற்றி. ஆமாம், இல்லைன்னு இல்லைன்றீங்களா? அதில் என்ன இல்லை விமர்சனம் என்ன இருக்குது?
இல்லை, இல்லைன்னு சொல்லலை.
திமுகவுடைய கொள்கை, திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள். இப்போ ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், எது உங்களுக்கு வேணும்? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் வேணுமா?
மனுவாதி குலத்துக்கு ஒரு நீதி, வர்ணாசிர தர்மம் வேணுமா? அதுதான் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டே விஷயம். இதில் எது வேணுங்கிறத நீங்கள் தேர்ந்தெடுத்து.
இல்லை, இப்போ பிஜேபி ஆதரிக்கக்கூடியவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு கண்துடைப்பான தேர்தல் அறிக்கை. இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்கிறீங்க, அதனால் என்ன பலன்? அதனால் எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்கிறது யார்?
இப்போ ரங்கராஜ் பாண்டே சொல்கிறாரு,
அவர் யார்?
அவரும் ஒரு பிஜேபி ஆதரித்து பேசக்கூடிய ஒருத்தர்.
அவர் என்ன ஜாதி? அவர் பாண்டே என்ன ஜாதி?
பாண்டே
அவர் பிராமணர்.
அவர்.
எடுத்தா என் வயிற்றுல கையை வைப்ப, நான் இத்தனை நாளாக உன்னை அடிமையாக வச்சிருக்கிறேன், எப்படிப்பட்ட ஆள் தெரியுமில்ல? உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே சுகமாக வளர்ந்துட்டவங்க, நாங்கள் அடிபட்டு வந்தவங்க, நாங்கள் எல்லாம் செஞ்சு வச்சதுக்கப்புறம் சுகமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியணும், போகிற எதிரிகள் வருவான், அவங்ககிட்ட என்னை பாதுகாக்கணும், அதுக்கு சத்திரியன்.
ம் ம்
அவனுக்கு வந்து இது பண்ணுறதுக்கெல்லாம் காசு வேணும், பணம் வேணும், அதுக்கெல்லாம் வருமானம் வேணும், தொழில் இதெல்லாம் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு வைசியன்.
ம்
இவனுங்களுக்கெல்லாம் எடுபடி வேலை பார்க்குறதுக்கு ஒரு சூத்திரன். நீங்கள் இவ்வளவு பேர் இருந்தீங்கன்னா நான் நிம்மதியாக உட்காந்து ஜாலியாக தின்னுக்கிட்டு இருப்பேன், அவன் தான் பார்ப்பான்.
ம்.
அதனால் அவர் சொல்கிறார், ஜாதி வாரி கணக்கு எடுத்தாக்கா இந்த உக்காந்து திங்கிற இந்த பாப்பார கூட்டம் எவ்வளோ பேருன்னு தெரிஞ்சு போகும். நீதிபதி எது உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர் பார்ப்பனர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகள் எத்தனை பேர் பார்ப்பனர்கள், மக்கள் தொகையில் அவங்க எத்தனை பேர், ஜாதி வாரி கணக்கெடுத்தா வந்துருமில்ல. அப்புறம் பாண்டே என்ன ஆவார்? பாண்டியனுடைய ஒரிஜினல் தொழில் என்ன? குலத்தொழில் என்ன? கோயிலில் அர்ச்சகம் பண்ணுறது. நீ என்னத்துக்கு டிவி நடத்திக்கிட்டு இருக்க? டிவி கிறிஸ்தவம் கண்டுபிடிச்சது, நீ என்னத்துக்கு அதை பண்ணிகிட்டு இருக்கிற? அது மின்சாரம் கிறிஸ்தவம் கண்டுபிடிச்சது, நீ என்னத்துக்கு பண்ணிட்டு இருக்க? ஒரு ஏசி ரூமில் உட்காந்து அது கிறிஸ்தவம் கண்டுபிடிச்சது, நீ என்னத்துக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கிற? 1 2 3ங்கிறது வந்து அராபிய எண்கள், முஸ்லீம்கள் கண்டுபிடிச்சது, அதை எப்படி நீ பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற? இதெல்லாம் விடு, ராமர் காலத்துக்கு போ, உஞ்சவிருத்தி கட்டிக்கோ. உன் தொழிலே என்ன? உஞ்சவிருத்தி பாப்பான்னு உனக்கு பேர். வீடு வீடாக போய் பவதி பிச்சாந்தேகின்னு பிச்சை எடுத்து அதில் வர்ற அரிசியை வச்சு தான் நீ பொழைக்கணும். அதுதான் உன் ஜாதி தர்மம். அதை ஏன் நீ செய்ய மாட்டேங்கிற? ஜாதி வாரி கணக்கெடுப்பில் உனக்கு அந்த தொழிலை தான் கொடுக்கணும். உஞ்சவருத்தி பாப்பான நீ போய் இருன்னு சொல்லணும். அதுக்கு தான் பயப்படுறாங்க. அது எடுத்தா எதுக்கு என்ன லாபம்னு கேட்டார்ல, இவ்வளோதான் லாபம். இதை வந்து இப்படி கேட்குவதன் மூலமாக அதான் பாண்டே அவர் கேட்டாரே அப்படின்றீங்க. அவர் என்ன பாண்டே என்ன பெரிய மகானா, பெரிய மேதாவியா? அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்னங்க தமிழ்நாட்டுக்கு? அவர் இந்த ஊருக்காரரா? முதல்ல எங்கேருந்து இங்கே வந்து உட்காந்துருக்காரு? அவருடைய ஒரிஜினல் பேர் என்ன? இங்கே எப்படி வந்து உட்காந்துட்டு இருக்காரு? அவருடைய சொந்த தாய்மொழி எது?
அவர் எனக்கு சிறுவில்லிபுத்தூர்னு சொல்கிறார். சிறுவில்லிபுத்தூர்னு சொல்கிறார்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற எங்கே உட்காந்துருக்காங்கன்னா அந்த ஊர் மொழியை பேசுவாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தாய்மொழி கிடையாது. ஆந்திராவுக்கு போனீங்கன்னா அவங்க தெலுங்கு பேசுவாங்க, கர்நாடகா போனீங்கன்னா கன்னடம் பேசுவாங்க, குஜராத்துக்கு போனால் குஜராத் பேசுவாங்க. ஆனால் எல்லா இடத்துலையும் சமஸ்கிருதம் தான் முக்கிய, உலகத்துக்கே மூல மொழின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க தொழில் அது, அதுதான் அவங்க வேலையை. அவங்க வேலையை அதுதான்.
தன்னால் முடியாதுன்னாக்கா இருக்கிறத வச்சுக்கிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து பௌத்த மதத்தை ஒன்றும் பண்ண முடியல. என்ன பண்ணாங்க? பௌத்தர்களுடைய சின்னமான ஐராவதங்கிற யானை அதை வந்து விநாயகர்னு எடுத்துக்கிட்டு முழுமுதற் கடவுளை ஏற்றுக்கிட்டு அதை தான் முதல்ல கும்பிடுறான். இவன் எப்படி இந்துவாகிறான்? சனாதனத்தில் பிள்ளையார் இருக்குதா? 12 திருமுறைகளில் பிள்ளையார் இருக்குதா? முதல்ல அதை சொல்லுங்க. நாயன்மார்களால் எழுதப்பட்ட அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர் திருஞான சம்பந்தர் எழுதுனா 12 திருமுறைகளில் விநாயகர் வழிபாடு இருக்கா? இருக்காது. ஏன்னா அது பௌத்த மத சின்னம். முழுமுதற் கடவுள்னு சொல்லி உன் கோயில் புறாத்தையும் அதை வச்சு கும்பிடுற. ஏன்னா இல்லைன்னா உதப்பேன்ட்டான், பயந்துட்டேன். தீபாவளி கொண்டாடுற உன் பண்டிகை அது. வர்த்தமான மகாவீரருடைய இறந்த நாள் அது. அவர் சொல்கிறார், நான் காலையில் 5 மணிக்கு இறந்துருவேன், அந்த நேரத்தை நீங்கள் வந்து மனசில் வச்சு அதிகாலை எழுந்து குளித்து புத்தாடை உடுத்தி தீபம் ஏற்றி வழிபடுங்கள், தியானம் செய்யுங்கள் அப்படின்னார். அதுதான் தீபாவளி. அதை நிறுத்த முடியல. உடனே நரகாசுரன் ஒரு கதை வச்சா சொன்னானுங்க. அந்த நரகாசுர கதை தெரியுமா உங்களுக்கு? நரகாசுரனுடைய அம்மா யார்? யாரு?
தெரியாது.
ஐயோ, சனாதனம் பேசுறீங்களே, இதெல்லாம் கூட தெரியாமல் இருக்கிறீங்க. தீபாவளி கொண்டாடுறீங்களே, அந்த தீபாவளி நரகாசுரன் கொண்டதுக்காக தானே கொண்டாடுறீங்க. அதுவா தெரியுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது தெரியும்.
அந்த நரகாசுரன் ஒரு அசுரன்.
ம் ம்
அவனுடைய அம்மா வந்து சத்தியபாமா, கிருஷ்ணனுடைய பொண்டாட்டி.
ம் ம் ம்
அப்பா யாரு?
வரலாறுலாம் தெரியாது.
அப்பம் கிடையாது, அப்பா தெரியாது. அப்போ சத்தியபாமா, கிருஷ்ணனுடைய பொண்டாட்டி சத்தியபாமா யாருக்கு நரகாசுரனை பெத்தாங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு கதை கிடையாது.
ம் ம்
ஆக கிருஷ்ணன் ஒய்ஃப் இப்போ சத்தியபாமா கிருஷ்ணன் மாதிரியே வேற எங்கேயோ போயிருந்திருக்கா அப்படின்னு தான் அர்த்தம். இதெல்லாம் கேட்டாக்கா ஆன்டி இண்டியன் இதுன்னு சொல்லி என்ன உள்ள தள்ளுவாங்க. அதை தான் ரங்கராஜ் பாண்டே இதெல்லாம் விளக்கணும். மொழிவாரி ஜாதிவாரி கேட்க தடுக்கிறதுக்கு பாயறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவனுங்க தான். ஏன்னா இவங்க வயலில் அடிமடியில் கை வைக்கிறோம், ஜாக்கிரதையாக இருக்காங்க
இப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஏழை பெண்களுக்கு 1 லட்ச ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்கிறாங்க. இதெல்லாம் சாத்தியம் இல்லாதது. அவ்வளோ பணம் முதல்ல நாட்டில் இருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் சாதாரணமாக எல்லாருக்குமே எழுதலை.
எல்லாருமே. 15 லட்சம் கொடுக்குறான்னு போது அக்செப்ட் பண்ணீங்களே, 1 லட்சம் கொடுக்குறதுக்கு இத்தனை எனக்கு கேள்வி கேட்குறீங்களே. 15 லட்சம் கொடுக்குறேன்னு ஒரு ஆள் 56 இன்ச்சு மார்பழகிற ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
அவர் கருப்பு பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து கொடுப்பேன்னாரு.
கருப்பு கொடுக்குறேன்னு சொன்னார் இல்லை, எப்படி எடுக்கிறேன் எப்படி கொடுக்குறேங்கிற கதையெல்லாம் வேண்டாம். அவர் கொடுக்குறேன்னு சொன்னார் இல்லை, ஒரு 56 இன்ச்சுக்காரர்.
ஆமாம்.
ஐயா நான் கேட்டிங்களா? அது கேளுங்களேன், இதான் இந்த கேள்வியெல்லாம் கேளுங்களேன். 56 இன்ச்சு மார்பழகர் அவர் போட்டுக்கிற சூட்டே 1 கோடி ரூபாங்கிறாங்க. வெள்ளியில் தைக்கப்பட்டதுங்கிறாங்க, பட்டன்லாம் தங்கம்ன்றாங்க. இந்த அவர் உடம்புல போட்டிருக்கிற இதே வந்து ஒரு மாநிலத்தினுடைய பட்ஜெட்டுக்கு ஈக்குவலாக இருக்கும் அந்த அவருடைய ட்ரெஸ்ஸினுடைய விலைங்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒருத்தர் 15 லட்சம் கொடுக்குறதா அவங்கக்கிட்ட சொன்னார். எந்த கேள்வியும் கேட்கல.
போய் ஓட்டு போட்டீங்க, மகான் மோடி மகான் அப்படின்னீங்க. இவருக்கு இதில் உடனே இது மாத்திரம் கேள்வி கேட்குறீங்க, அது எப்படிங்க?
இப்போ இன்னொன்று, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இது சம்மந்தமாக அதிகமாக இந்த தேர்தல் அறிக்கை பேசுது. இந்தியாவுடைய மக்களை வந்து சாதியாக பிளவுபடுத்த பார்க்குறாங்க அப்படின்னு, இந்தியாவையே சாதியாக கூறு போட பார்க்குறாங்கன்னு நரேந்திர மோடியே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினார். இப்போ இதெல்லாம் இந்தியாவை சாதியாக பிரிக்கிற வேலை இல்லையா?
தனக்குன்னு வரும்போது எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்காங்க பார்த்தீங்களா? இவ்வளோ நாள் பேசலை, இவ்வளோ நாள் ஏப்பா என்ன பண்ணிட்டு இருந்த? ஒரு வகையில் வந்து பிஜேபி ஆரம்பித்ததே பாரதிய ஜனதா பார்ட்டி இல்லை, அது பிராமின் ஜனதா பார்ட்டி. அது அவங்களுக்காக ஆரம்பிச்சது தான். மோகன் பகவத் சாவர்காருங்கிறவரும் கோல்வால்கருங்கிற அந்த பார்ப்பனர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கத்தினுடைய துணை அரசியல் இயக்கம் தான் பிஜேபி. பார்ப்பனர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது.
சித்பவன் பார்ப்பனர்கள்
இன்னைக்கு அவங்க வந்து இங்கே வந்து உள்ளே நுழைஞ்ச போது யார் இருந்தால் அதில் எச் ராஜா, எஸ்.வி. சேகர், யாரோ அந்த அடையாளம் தெரியாத நடிகைகளுக்கு பிறந்த பசங்க, சின்ன சின்ன நண்டு நத்தையெல்லாம் வந்து பார்ப்பன கூட்டம் வந்து இஷ்டத்துக்கு பேச்சு. அதில் ஒரு பொண்ணு பேசுச்சு, பிரமாதமாக பேச்சு. ஒரு நகைச்சுவை நடிகருடைய மக 1800 கோடி இந்தியர்களுக்கு அப்படின்ச்சு. அவ்வளோ அறிவு மேதைகள். கேட்டால் எங்களை மாதிரி அறிவாளிகள் யாருமே கிடையாது. என்ன மூளைபலம் என்ன அவங்க கான்ட்ரிபியூஷன்?
மூளை பலம் மிக்கவர்கள்,
ஒரு ஒரிஜினல் கான்ட்ரிபியூஷன் அவங்களுக்கு என்ன சொல்லுங்க பார்க்கலாம். எதை கண்டுபிடிச்சாங்க? பார்ப்பனர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது என்ன சொல்லுங்க? இதான் இருக்குது. ஆனால் ஒரு வகையில் அண்ணாமலை மேலே எனக்கு ஒரு மரியாதை உண்டு. அவங்க எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டினார் தமிழ்நாட்டில். அந்த பார்ப்பன கூட்டத்தை ஒழிச்சுட்டு உள்ளே வந்தார். தமிழிசை ஓரளவுக்கு பண்ணாங்க. தமிழிசையால் ஒன்றும் முடியல. உடனே அவங்க பிளான் பண்ணி அந்த மாதிரி கவர்னர் ஆக்கி ஓர கட்டி அடையாளம் தெரியாமல் பண்ணாங்க. அண்ணாமலை கிட்ட அந்த விளையாட்டு நடக்கலை, ஓரம் கட்டிவிட்டார். ஓரம் கட்டிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு குடியரசுத் தலைவராக பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒரு பெண், சனாதனத்துக்கு விரோதம், பெண்ணுங்கிறது இழிபிறவி, அதில் பட்டியலினம் வந்து தொடக்கூட தீண்டப்படாதவர்கள், அந்த இனத்தைச் சேர்ந்த இழிபிறவியான பெண்ணை வந்து இதாக வச்ச குடியரசுத் தலைவராக வச்சிருக்காங்க. திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி. பிரதம மந்திரி வாணிய செட்டியார் நான் பிராமின், காங்கிரஸ்ல கூட அது இருக்கல. சர்வாதிகாரி என்று கருதப்படுகின்ற அமித்ஷா நான் பிராமின். திராவிட இயக்கத்தினுடைய வெற்றி அதுதான் எங்களுக்கு கிடைச்ச. நான் திராவிட இயக்கத்துங்கிற முறையில் நான் பாஜக மேலே எனக்கு அந்த மரியாதை இருக்குது.
அப்போ நீங்கள் ராகுல் காந்தி வந்து பார்ப்பனர், நரேந்திர மோடி ஓபிசி அப்படின்னு எடுத்துக்கிறீங்களா?
பார்ப்பனர்னு சொல்ல, பார்ப்பனராக இருக்கிறது வேற. இப்போ ஜெயலலிதாவை நாங்கள் வந்து மதிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, காஞ்சி மடத்து மேலே வச்சாங்க கை.
ஆமாம்.
அந்த நடுசாமியை துண்டு துண்டாக்கி பிடிச்ச அந்த அம்மா. இன்னைக்கு அந்த காஞ்சி மடம் வந்து சீந்தரத்துக்கு ஆள் இல்லாமல் காலி ஆகி போச்சு.
ம்.
பார்ப்பன இனத்தினுடைய அடையாள சின்னமாக இருந்த இடம் ஒழிச்சு கட்டுச்சு. 50 இருந்த பிற்படுத்தப்பட்டவர்கள் இருந்த இடம் ஒதுக்கிட்டு 65 மாத்துச்சு. திராவிட இயக்கத்தை பாப்பாத்தியாக இருந்தாலும் திராவிட இயக்கம் சொன்னதை செஞ்சுது அந்த அம்மா. அதனால தான் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் அவங்களுக்கு வந்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு டைட்டில் கொடுத்தாரு. எங்களுக்கு அதுதான் முக்கியம். அதுதான் நடக்குது.
இப்போ ராகுல் காந்தியும் அந்த 50% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத இன்னும் விரிவுபடுத்துவதற்கு நாங்கள் வந்து முயற்சி பண்ணுவோம்னு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த தேர்தல் அறிக்கை எல்லாமே தென்னிந்தியாவை மையப்படுத்தி தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கொள்கைகள் அதிகமாக பேசக்கூடியதாக இருக்குது. இது வட இந்தியாவில் எடுபடாது அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
இருக்கலாம். ஏன்னா வட இந்தியாவில் வந்து அவங்களுக்கு விழிப்புணர்ச்சிங்கிறதே கிடையாது.
ம் ம் ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வட இந்தியா போராடினதாகவே சரித்திரம் கிடையாது. அலெக்சாண்டர் வந்தான், எல்லாத்தையும் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அதில் ஒரே ஒரு ராஜா அவனுக்கு திருப்பி திருப்பி எழுதுது புருஷோத்தமர். அவன் கிரேக்க மொழியில் போரஸுங்கிற பேர். அவரை ஜெயிச்சுட்டு பிடிச்சிக்கிட்டு வந்து நிறுத்திவிட்டாங்க. நிறுத்திட்ட உடனே அலெக்சாண்டர் கேட்குறாரு, சரி என்ன உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாரு. உன்னை எப்படி நடத்தணும், கைதியாவா என்னன்னு, என்ன ஒரு மன்னரை போல நடத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த வீரத்தை மெச்சி நாட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாருங்கிறது நம்ம சரித்திரவாதியர்கள் சொன்னது. உண்மையில் என்ன நடந்ததுன்னு எங்கள் வாத்தியார் சொல்லுவார்.
ம்.
புருஷோத்தமனை பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்க. பிடிச்சிக்கிட்டு போயிட்ட உடனே பரிதாபமாக நின்றுட்டு இருந்தான். என்னப்பா வேணும், நீ பாட்டுக்கு என்னை தோக்கடிச்சிட்டியே, நாளையிலேருந்து நான் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன்னு கேட்டான். அடையாளம் பிச்சைக்கார அது போய் வச்சுக்க உன் நாட்டன்னு கொடுத்துட்டு அவன் போயிட்டான். அதான் நான் அந்த அது இன்னும் அந்த வாத்தியாருக்கு இந்த இப்படி மாற்றி எழுதுனானுங்க. போராடவே இல்லைங்க, போராடவே இல்லை. முகலாயர்கள் வந்தாங்க, 700 வருஷம் வாயை மூடிட்டு உட்காந்துட்டு இருந்தான். வாயை மூடிட்டு உட்காந்து இன்னும் பார்த்தாக்கா முடிஞ்சாக்க தான் சொந்தக்காரியெல்லாம் ஜோதிபாயை கல்யாணம் பண்ணி வச்சுட்டான். தோடர்மாள் அவன் இவன் சொல்லிட்டு எல்லாம் போய் அவங்ககிட்ட உட்காந்துக்கிட்டாங்க. அவன் போனதுக்கு போகிற வெள்ளைக்காரன் வந்தான். உடனே அந்த 56 ராஜபுத்திர அரசர்கள், சிற்றரசர்கள் இங்கிலாந்து ராஜாவுக்கு போய் கப்பம் கட்டிட்டு அவர் காலில் விழுந்து மாட்சிமை தங்கிய மன்னர்களுக்கு எங்களுடைய அடிமைகளின் வணக்கம் அப்படின்னாங்க. அது வரலும் இங்கிலாந்து மன்னராக இருந்தவர் சக்கரவர்த்தியாக மாறினார். 56 ராஜாக்களுக்கு ராஜா ஆனதுனால சக்கரவர்த்தியாக கிங் எம்பரர்னு மாற்றினாங்க. நீ காலில் விழுந்த. அதே சமயத்தில் தென்னாட்டில் என்ன நடந்தது? பூலித்தேவன், வேலு நாச்சியார், மருது பாண்டியர், கட்டபொம்மன், யாரு அப்படி ஒவ்வொருத்தனும் வெள்ளையர்களை எதிர்த்து தோக்கடித்த ஒரே ஒரு இது இந்த பூமியில் சேர்ந்த வந்து வேலு நாச்சியார்.
ம்.
குயிலிங்கிற ஒரு பட்டியல் இருந்த பெண் வந்து முதல் மனித வெடிகுண்டு. வெள்ளையருடைய ஆயுத கிடங்க வந்து உடம்புல வெடிகுண்டுகளை வச்சு போய் தாழ்த்துட்டா. அதில் பயந்து ஓடணுவனுக்கு தான்.
ம்.
இந்த நாட்டில் இருந்த மன்னர்களில் வெள்ளையர்களை தோற்கடித்த ஒரே ஆள்
வேலுநாச்சியார்.
வேலுநாச்சியார் சரித்திரத்தில் மறைக்கப்பட்டது,
இல்லை, இப்போ வந்து அங்கே விவசாயிகள் போராட்டம்லாம் பெரிய அளவில் நடக்குது.
சொல்லல.
இப்போ அந்த போராட்டங்கள்லாம் இதில் அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் இதில் ஏற்றிருக்காங்க.
ஆமாம்,
அப்போ அவங்கெல்லாம் அவங்களுக்கு ஆதரவாளர்களாக மாறுவாங்களா?
நீங்கள் அது ஜெகத் காஸ்பர் அவர் வந்து ஒரு அவர் அந்த புள்ளி விவரமெல்லாம் கொடுப்பாரு.
ம். ம்.
ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு டிவியில் பார்த்தேன். அவர் ஒரு கணக்கு சொல்லிக்கிட்டே வந்தார். இந்த இவங்க இத்தனை பர்சன்ட், இவங்க இத்தனை பர்சன்ட், இவங்க இத்தனை பர்சன்ட், இவங்க எல்லாமே வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கிறாங்க.
ம்.
எடுத்து அரசியல் சாராத இந்த இனங்களே 44% வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்குது.
ம்.
அது போக அரசியல் கட்சிகளெல்லாம் சேர்ந்ததுன்னா ஏறத்தாழ 60% பாஜகவுக்கு எதிராக இருக்குதுங்கும் போது அவங்க எப்படி ஜெயிப்பாங்கன்னு கேட்டார்.
ம். ம். ம்.
அதுக்கு ஒரே பதில், வாக்கு எந்திரம் இருக்கிறது, அவ்வளோதான்
இல்லை, இப்போ வாக்கு இயந்திரத்தை தாண்டி வெற்றி பெறதுக்கு தான் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கெலாம் நடத்துகிறாங்க. அந்த ஒப்புகை சீட்டையும் எண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ
கேட்குறாங்க.
கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பாரதிய ஜனதாவுடைய செயல்பாடுகளை தடுக்கும்ல?
அதில் தான் அவங்க பயந்துக்கிட்டாங்க.
ம். ம்.
இப்போ எடுத்த எடுப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாநிலங்கள் அசாம், திரிபுரா, அந்த பகுதியில் இவங்க போட்டியே போடல.
ம். ம். ஆமாம்.
அங்கே ஒரு 50 சீட்டுக்கு மேலே 100 சீட்டுக்கு மேலே போயிடுச்சு. எடுத்த எடுப்பில் போட்டியே போடாமல் போயிடுச்சு.
ம். ம்.
அப்புறம் வந்து இந்த தெற்கு பகுதி கம்ப்ளீட்டாக இல்லை. அப்புறம் எங்கே அவங்க ஜெயிக்கிறதா இருக்காங்க? ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில். அதில் என்ன ஒரு இது வந்து கருத்து கணிப்பு என்ன வந்திருக்குதுன்னா, தேர்தல் நேர்மையாக நடந்ததுன்னா குஜராத்திலே ஜெயிக்க மாட்டேன்னு வந்துருச்சு.
ம்.
அதில் தான் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வர்றதெல்லாம் தள்ளி போயிருந்து.
ம். ம்.
எலெக்ஷன் டைமுக்கு வந்துடுவார். வந்து அந்த எலெக்ஷன் மிஷின் எப்படியெல்லாம் சரி பண்ண அதெல்லாம் வந்து பூத் ஏஜென்ட்டை பார்த்து பேசுகிறதா சொல்லிட்டு அதெல்லாம் எல்லாம் கொடுத்துட்டு போவார்.
ம்.
சிம் கார்டெல்லாம் கொடுத்துட்டு போவார்.
இல்லை, தமிழ்நாட்டுக்கு அமித்ஷாவுக்கு தவறான ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க, இங்கே ஒரு ஆதரவு பெருசாக இருக்கிற மாதிரி. ஆனால் தேர்தல் களம் வந்த பிறகு திமுக அதிமுகன்னு மாறிடுச்சு. பாரதிய ஜனதா பின்தங்கி இருக்கிறதுனால தான் அவர் தமிழ்நாட்டுக்கு வராமல் போயிட்டார் அப்படின்லாம் பத்திரிகைகள் எழுதுறாங்களே சார்.
அதே இப்போது ஈரோடு எலெக்ஷன் நடத்தும்போது பழனிசாமி முதல் தடவையாக முதுகெலும்போடு அவர் பேசின ஒரு வார்த்தை என்னன்னா, அண்ணாமலையை கூப்பிட்டு எந்த காரணத்தை முன்னிட்டு நீ ஓட்டு கேட்டுக்கிட்டு வந்துடாத, எங்களை ஆதரித்து பேசிவிடாதேன்னார்.
ம். ம். ம்.
நாங்கள் டெபாசிட்டாவது வாங்கினா தயவுசெய்து வராதேன்னார்.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்களுடைய நிலைமை. அந்த தேர்தல் இப்போ வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி தான் நடந்தது. வாக்கு வித்தியாசம் வந்து 70,000 வாக்கு வித்தியாசம்.
ம்.
பாஜக அதிமுக கூட்டணிக்கு அவங்க நின்ன போது நடந்த தேர்தலில் வாக்கு வித்தியாசம் 70,000. அவ்வளோ படுமோசமான சூழ்நிலையில் இருக்கும்போது இன்றைக்கி அந்த அதிமுக வெளியே போயிட்ட பிறகு அவங்களுக்கு யார் இருக்கிறா? அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி ஜெயிப்பாங்க? என்ன எந்த இது வாக்கேந்திரத்தை நம்பி தான் அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வாக்கேந்திரத்தை இன்றைக்கி வந்து மக்கள் அத்தனை பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. 10 இடங்களில் ஃப்ராடு பண்ணாலும் 20 இடங்களில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அப்படி மாட்டிக்கிட்டா அவங்க கதி என்ன? அதெல்லாம் பார்த்து தான் இப்போ வந்து பிஜேபி நடுங்குது, பயப்படுது.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் பாஜகவுடைய நேரடியாக வேட்பாளர்கள் 19 தொகுதியில் நிப்பாட்டியிருக்காங்க. அது இல்லாமல் அவங்களுடைய சின்னத்தில் போட்டியிடுற வேட்பாளர்களும் இருக்காங்க. கிட்டத்தட்ட 23 இடங்கள் வரைக்கும் நிற்கிறாங்க. பாஜக ஒரு பிரதான அணியாக, ஒரு முக்கியமான கூட்டணியாக தேர்தலை இத்தனை தொகுதிகளில் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தலாக இது தமிழ்நாட்டில் இருக்குது. இது பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க.
சுலபமாக சொன்னால் எங்ககிட்ட 19 பேர் இருக்காங்க, அதுவே வளர்ச்சின்றாங்க. முதல்ல அது கூட இல்லைங்க. இப்போ தேர்தலில் நிற்கிறதுக்கு கூட ஆள் இல்லாமல் இருந்தது. இப்போ ஒரு 19 பேர் கிடச்சிருக்காங்க. அவங்க எப்படி கிடைச்சாங்கிறது தேவநாதன் அவங்க கட்சியில் நிற்கிறார் தேவநாதன் சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
சிவகங்கையில் வந்து இதெல்லாம் பண்ணாக்கா ஜெயிக்கலாம்னு சொல்கிறதுக்கு போயிருக்காரு கட்சி தலைமைக்கு. நீங்களே நின்றுட்டுங்கன்னு பிடிச்சி போட்டாங்க. முடியாது என்னமோ சொல்லியிருக்காரு, ஜாக்கிரதை என்னமோ நின்றுட்டார். அப்படி தான் அவரே கொடுத்த பேட்டி. டிடிவி தினகரன் வந்து நான் ஒரு சீட்டு வாங்கலான்னு கேட்டு வந்திருக்கேங்க. எதுங்க ஒரு சீட்டு, ரெண்டாக வச்சுக்கோங்க. அப்போ என்ன சொல்லிட்டாங்களே, ஜாக்கிரதையாக இருங்க, அந்த பக்கம் போகாதீங்க, சீட்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற. சரத்குமார் பார்த்தாரு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நமக்கு பால் கணக்கு மாதம் ப்ரொவிஷன்லாம் வாங்கி போடணும், சரி பாஜகவில் இணைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி கட்சியை இது பண்ணிட்டு அவரு மொத்தமே 2 பேர், புருஷன் பொண்டாட்டி 2 பேர், 2 பேர் மகத்தான இணைப்பு. அப்புறம் கூட்டணியில் பாருங்களேன், ஒவ்வொருத்தருக்கும் 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிற இது பாரிவேந்தர், ஏசி சண்முகம், இந்த மாதிரி 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சிகள்லாம்
சார், பாரிவேந்தர் 2014 தனியாக நின்று 2,38,000 ஓட்டு வாங்கியிருக்காரு. இந்த முறை என்னுடைய மக்கள் பணியை பார்த்து மக்கள் என்னை வெற்றி அடைய செய்வாங்கன்னு சொல்கிறாரு சார்.
அவங்க ஜெயிச்சிருவார். அவருக்கு என்ன இருக்கு? ஏன்னா
பெரம்பலூர்.
வாய் பிடிச்சது. இப்போ நான் நின்னாக்கா எனக்கு வருதுங்க. இப்போ என்னுடைய பதிவுகள் ஒரு 2 பதிவுகள் வந்து 30 லட்சத்துக்கு மேலே போச்சு. எனக்கு கேக்கெல்லாம் வெட்டினாங்க. அப்படின்னா எனக்கு 30 லட்சம் ஆதரவாளர்கள் இருக்காங்கன்னு அர்த்தமா? பார்த்துருக்காங்க அத்தனை பேர், அவ்வளோதான். எதை எப்போ வந்து அவர் 2 லட்சம் ஓட்டு வாங்கினாரு?
2014 பாஜக கூட்டணியில் வாங்கியிருக்காரு.
எடுத்து பார்க்கணும், வெரிஃபை பண்ணணும். 2 லட்சம் ஓட்டு வாங்குறதா இருந்தால் அவரையும் ஒவ்வொரு வீட்டுக்காக போய் நின்றுக்கிட்டு, சார் நான் உங்கள் கட்சியில் நின்றுக்கிட்டுமா, நான் உங்கள் கட்சியில் நின்றுட்டுமான்னு ஏன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு? ஸோ காலேஜ் வச்சுருக்காரு. வேற எவனா ஆட்சிக்கு வந்தானா போய் எடுத்துகிட்டு போட போகிறாங்கிற பயத்தில் போய் நிற்கிறது தானே ஏசி சண்முகம். தன்னுடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்கு நின்னவங்க தான் அவங்கெல்லாம். வேற என்ன இருக்குது? இப்போ அதே வந்து காங்கிரஸ் வந்துருச்சுன்னா காங்கிரஸுக்கு மாறிடுவார், அவ்வளோதான். 5 நிமிஷம் தான்.
இப்போ அவங்க டிடிவி தினகரனுக்கு 2 தொகுதி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஜிகே வாசனுக்கு 3 தொகுதி கொடுத்துருக்காங்க.
யாருக்கிட்ட நிறைய காசு செலவு பண்ணாங்க, நிஜமாவே செலவு பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு அவங்க ஜிகே வாசன் ஒரு கட்சியை வச்சுருக்காரு. அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அது அவங்க அப்பா ரொம்ப பெருசாக இருந்தார். மூப்பனாருடைய பேரை வச்சுக்கிட்டு தானே ஜிகே வாசன். ஜிகே வாசனுக்கு என்ன தனி செல்வாக்கு இருக்குது? அதை வச்சுக்கிட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் மூப்பனார் எதுக்காக கட்சியை ஆரம்பித்தார்? ஜெயலலிதா கூட நரசிம்மராவ் கூட்டணி வைக்கிறாருங்கிற கோபத்தில் தான் தமிழ் மாநில காங்கிரஸ்னு காங்கிரஸ் இருந்து பிரிஞ்சு அவர் போனார்.
ஆமாம்.
அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சு இப்படி தானே இது அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு தானே அவர் நின்னார். அதெல்லாம் தூக்கி போட்டார். ஏதோ அவரும் ஒரு கட்சி நடத்தணும்னு நடத்திக்கிட்டு இருக்காரு. அதாவது அதை யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அவர் வயலில் வேலை பார்க்குறவங்கள எல்லாத்தையும் வந்து கட்சி வேட்பாளராக போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதெல்லாம் நம்ம வந்து இது இல்லை, அது எல்லாம் சர்வைவல்.
நம்மளுக்கு ஆபத்து வந்துடக்கூடாதுங்கிற சர்வைவலுக்காக நடக்கிற கட்சிகள். அவங்களுக்கு கொள்கை கிள்கை அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. கொள்கை இருந்ததுனாக்க ஜெயலலிதாவுக்காக எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சி இன்னைக்கு எதா யாருக்கிட்ட இருக்குது? அன்னைக்கு மூப்பனார் சொன்னார், எந்த பிரச்சனையை வேணாலும் நம்ம இது பண்ணலாம், சமாளிக்க முடியும், மத பிரச்சனையை வந்து நம்ம வந்து ஒழிச்சே ஆகணும்னார். மதவாதம் இந்த நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு ஓப்பனாக சொன்னது 2 பேர் அந்த காங்கிரஸில். ஒன்று வந்து மூப்பனார், ரெண்டு வந்து ப. சிதம்பரம். 2 பேரும் தான். எந்த பிரச்சனையும் நம்ம தீர்த்தரலாம், மதத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அந்த பிரச்சனையை கிளப்பினாங்கன்னா அதை தீர்க்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை, அது வர விடக்கூடாது, மதவாதத்துக்கு இடம், மதவாதிகளுக்கு இடமே இருக்கக்கூடாதுங்கிறது தான் மூப்பனார் ப. சிதம்பரமும் சொன்னது. இன்றைக்கி அவங்க கட்சி அங்ககிட்டே போய் இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ இந்த தேர்தல் அறிக்கைக்கு காங்கிரஸ் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்ததுக்கு, குறிப்பாக இந்த வெல்ஃபேர், ஒர்க்கு, வெல்த்து இந்த மாதிரி அடிப்படையாக முன் வச்சதுக்கு காரணம் ப. சிதம்பரம் தான். அவர் தான் தேர்தல் அறிக்கை குழுவுக்கு தலைவராக இருந்தார். அதில் அவர் நிறைய தமிழ்நாடு மாடலை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதும் ஒரு கருத்தாக சொல்லப்படுது. காங்கிரஸோடைய முழு திட்டம் கிடையாது, தமிழ்நாட்டு மாடலில் ப. சிதம்பரம் வந்து இதை உள்ளே வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
இப்போ காங்கிரஸ் ஆரம்பித்து எதுக்காக ஆரம்பித்தாங்க? பிரிட்டிஷ் அரசாங்கம் இருக்குது, பிரிட்டிஷ்காரங்கிட்ட சுதந்திரம் வாங்கணுங்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து இன்றைக்கி மாறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா?
அது சொல்ல
இன்றைக்கி தேர்தலில் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து நாங்கள் சுதந்திர போராட்டம் நடத்துவோம்னு சொல்லுவீங்களா? இன்றைக்கி தேவைக்கு என்னென்ன சொல்லணுமோ அதான் சொல்லணும். இன்றைக்கி இருக்கிற பெரிய ஆபத்து வந்து இப்போ இந்த பாஜக கூட்டம் வந்து அந்த சனாதன கூட்டம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களை எல்லாம் ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க. நீட் தேர்வு படிக்கூடம் பண்ணிட்டாங்க. ஒரு தொழில் வளர்ச்சி இல்லை. என்ன இருக்குது? 10 ஆண்டுகளில் என்ன தொழிலை நீங்கள் உருவாக்குனீங்க? மிஞ்ச இருக்கிற துறைமுகங்கள், அந்த தமிழ் படம்ன்ற ஒரு படத்தில் தான் காட்டுவாங்க, இவருடைய பிணவரைன்னு போட்டு அந்த பிணத்தை வந்து முதல் பணத்தை கொண்டு அவர் தலைமையில் வந்து இது பண்ணுறதெல்லாம் அந்த அந்த சினிமாவில் கிண்டலாக காட்டினது இன்றைக்கி மோடி ஆட்சியில் நடக்குது இல்லை. ஏதோ அம்பானி பீச்சு, அதானி ஏரோப்ளைன், அதானி ஆகாயம், அதானி மழை, அதானி மரம் அப்படின்னு பண்ணிவிட்டாங்க.
அதானி இராணுவ புள்ளிலாம் வேற கொடுத்துருக்காங்க.
எல்லாம் வந்து ரஃபேல் விமான ஊழல் போதாதுங்களா? HALன்னு நம்மக்கிட்ட ஒரு விமான இது உற்பத்தி மையம் இருக்குது. போய் அதானி வித்துவிட்டார்ல, அவருக்கும் இதுக்கு என்ன இருக்குது? யார் கேட்டீங்க? பச்சை அவர் ஒன்றும் பயந்துக்கிட்டு பண்ணல. என்ன தைரியம்? நீ ஒன்றும் ஓட்டு போட்டு நான் ஜெயிக்க போகிறதில்ல, எனக்கு வாக்கேந்திரம் இருக்குது, நான் இப்படி அந்த சிம் கார்டு எடுத்து இந்த சிம் கார்டை சொல்கிறேன்னா நான் வெற்றி, அவ்வளோதான்.
ஆனால் வாக்கு இயந்திரம் குறித்து ஒரு பெரிய அளவில் விவாதங்கள் நடக்குது. எதிர்க்கட்சிகளும் பயங்கரமாக அதை எதிர்த்து பேசுகிறாங்க. நீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர்கள் வழக்குகள் தொடுக்கிறாங்க. நீதிமன்றமும் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ நிறைய பாரதிய ஜனதா அரசுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக தீர்ப்புகள்லாம் கொடுக்குது. இதெல்லாம் வந்து ஒரு வாக்கு இயந்திரத்தில் எதுவும் பண்ண முடியாத ஒரு நெருக்கடியை பிஜேபிக்கு உருவாக்குதா?
அதான் அது ஈரோட்டில் அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஈரோட்லேயும் கர்நாடகாவிலையும் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதில் விழுந்த அடியில் தான் ஓ வாக்கேந்திரம் இல்லைன்னா நமக்கு எப்பேற்பட்ட தோல்வி கிடைக்குங்கிறது வந்து ஈரோடும் கர்நாடகாவும் காட்டிடுச்சு. அதுதான் உண்மை நிலை. அதுதான் உண்மை நிலை. இவங்க அதுக்கு இப்போ நான் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா, இப்போ வந்து சைனாக்காரர் வந்து அந்த அருணாச்சல் பிரதேசத்தில் பிடிச்சிட்டாங்க.
ஆமாம்.
பிடிச்சிட்டதுனால இப்போ அதை வந்து ஒரு அங்கே ஒரு கலவரத்தை உண்டாக்குறதுக்கு இவங்க ட்ரை இது பண்ணுவாங்க ஜின்பிங் உதவினால. ஏன்னா பாகிஸ்தான் சரியில்லை. அந்த இந்த இம்ரான் கான் வந்து கெடுத்து விட்டான். அந்த ஆள் மகா மட்டமான ஆள். இவர் வந்து பாகிஸ்தானால் நமக்கு ஆபத்து இருக்கிறது, பாகிஸ்தான் தீவிரவாதி அப்படின்னு மோடி எல்லா இடத்துலையும் பேசிட்டு போகும்போது இம்ரான் கான் இப்போ எலெக்ஷன் கேட்டபோது இந்தியாவில் எலெக்ஷன் நடத்தும் போதெல்லாம் இப்படி ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்குதுன்னு சொல்லி அவங்க இந்த ஆளுங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் அதுக்கெல்லாம் தயாராக இல்லை, நாங்கள் தீவிரவாதம்னு சொல்லிட்டு போட்டாக்க அது உன் ஆளாக தான் இருக்குது, நாங்கள் இல்லை. அதே தான் புல்வாமாவில் நடந்தது, இவங்க ஆளே தான் பண்ணாங்கங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்தாங்க பாகிஸ்தான் கை கொடுக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. பட் அந்த பாகிஸ்தான் முஸ்லீம்கள் எதிர்ப்பு உணர்வை வச்சுக்கிட்டு ஜெயிக்கிற அளவுக்கு புத்தா ஜின்பிங்கினுடைய எதிர்ப்பு அலையை வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே பௌத்த மதம், பௌத்த மதத்து மேலே வந்து இங்கே வந்து விருப்பம் காட்டிங்கன்னா அது இங்கே பிரயோஜனப்படாது. மக்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. முஸ்லீம் எதிர்ப்புன்னா தான் இங்கே ஹிந்தி பேசுகிற பெல்ட்டுகளில் அதுக்கு வேலை இருக்கும். அது ஜின்பிங் மூலமாக ஒரு சின்ன கலவரத்தை உண்டாக்குறதுக்கு அதனால தான் இப்போ வந்து சைனா ஆக்கிரமிச்சிருச்சு, இந்த கச்சத்தீவு இந்த மாதிரி விவகாரம்லாம் பேசுறதுக்கு காரணம். எலெக்ஷன் நெருங்கும்போது இப்போ இந்த 19ஆம் தேதி முடிஞ்சதுக்கப்புறம் ஜின்பிங்கினுடைய உதவியோடு அந்த பகுதிகளில் சில கலவரங்கள்
இப்போ வட இந்தியாவில் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு மோதல் இருக்கிற மாதிரியான ஒரு பிரச்சனையை பெருசு பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறீங்க.
பண்ணி அது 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 மூலமாக அறுவடை பண்ணுறதுக்கு ஒரு முயற்சிக்கலாம்.
தமிழ்நாட்டில் இந்திய அளவில் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்மக்கிட்ட ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த மருத்துவர் Kantharaj அவர்களுக்கு நன்றி.